எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளின் நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கவலைகள் பலவிதம். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. அதாவது ஒரு மனுஷனுக்கு கவலைகள் வந்துட்டாலே அவ்வளவுதான், அவனுடைய மனசு அப்படியே நொறுங்கி அவன் அப்படியே ஒண்ணுமே இல்லாமல் சோர்ந்து போயிடுவான். அதாவது ஒரு மணிக்கு அவன் அவ்வளோ பலசாலியாக இருந்திருப்பான், அவ்வளவு பலமாக பேசுவான், அவ்வளோ ஆரோக்கியமாக தெரிவான். அதே 1:10க்கு அவனுக்கு ஒரு சம்பவம் வருது, அதை பார்க்குறான், கேட்குறான், அந்த நொடியிலே பார்த்தீங்கன்னா அவன் நொறுங்கி போயிடுவான். ஏன்னா இந்த கவலையுடைய தன்மை அவ்வளவு பவரானது. நாம் வந்து இந்த கவலைகள் வந்து எப்படி வருது, இந்த கவலைகள் வந்தால் நமக்கு என்னெல்லாம் நம்ம உடம்பு பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கவலைகள் வந்து ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்குது. அதாவது கவலைகள் எப்படி வரும்? வேதனையான சம்பவங்கள், மன கஷ்டமான விஷயங்கள், இதன் மூலமாக தான் நம்ம கவலை வரும். அப்போ இப்படி வரும்போது நம்ம மறுபடி இப்படி வந்துருச்சே அப்படின்னு நம்ம ஒரு அதிர்ச்சி ஆயிடுறோம். முதல்ல அந்த நமக்கு அந்த மனசுக்கு அந்த அதிர்வு வந்தது, அம்மாண்டி இப்படி நடந்துருச்சே. அதாவது வேதனையான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம சிரிச்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிற முடியும், அப்படித்தான் முதல்ல தோணும் நமக்கு, அப்படித்தான் அந்த மாதிரி மனசுல வரும். அப்படி வர்றப்ப நம்ம கொஞ்ச நேரம் மனசை அமைதிப்படுத்திட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும்டா, அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கும்ல, இப்போ நம்ம எந்த விஷயத்துக்காண்டி கவலைப்பட்டோமோ அந்த விஷயத்துல அடுத்தடுத்த நிகழ்வுகள் யார் யாருக்கு நடந்திருக்கலாம், ஏதோ நம்ம நிறைய படிக்கும்போது அது கேள்விப்பட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம், இப்படி நம்ம நிறைய அந்த விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். அப்போ நம்மளுடைய மனதை வந்து அதில் நம்ம கொண்டு போயிடணும். இந்த கவலை இருக்கிறதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. அந்த கவலை தங்குறதுக்கு நம்ம மனசுல இடமே கொடுக்கக்கூடாது. அப்போ நம்முடைய எண்ணங்களை என்ன செய்யணும், அந்த மாதிரி கொண்டு போகிறப்போ இந்த கவலையிலிருந்து விடுபட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் வந்து இந்த கவலைகள் நமக்கு உடம்புக்குள்ள வந்துருச்சுனால அதனுடைய செயல்பாடு ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதலில் வந்து நமக்கு தூக்கம் இல்லாமல் பண்ணிடும். இப்போ ஒரு சகோதரியை பார்க்குறேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அவங்க ரொம்ப ஒரு நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க, அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருந்தாங்க, நல்ல விதமாக இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க பார்த்துட்டு ஒரு 5-6 மாதம் கழிச்சு திரும்ப பார்க்க நேர்ந்தது. அவங்க நிஜமாலுமே எனக்கு ஆள் அடையாளம் தெரியல, அந்த அளவுக்கு அவங்க நலிந்து மெலிந்து அவ்வளோ அவங்களுடைய ஃபேஸே மாறிடுச்சு. என்ன இந்த மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அவங்க ஒரு கஷ்டமான விஷயத்த சொன்னாங்க.
நிச்சயமாக அந்த மாதிரி கஷ்டம் வந்தால் யாராலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்களுக்கு அந்த மனசில் தாக்குது. இப்போ நம்ம அவங்கக்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி கவலைப்படாதே, எல்லாம் அவங்களுக்கு லேசாக்குவான், நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆறுதல் வார்த்தையும் நாம் அவங்களுக்கு சொன்னோம். அப்போ அந்த கவலையுடைய தன்மையை பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட ஆரோக்கியமான மனிதர்களையும் உருக்குலைச்சிரும், அடையாளமே தெரியாம ஆக்கிறோம். அதனால தான் நாம் இந்த கவலைகளில் மனசுக்குள்ளே தேக்கக்கூடாது. முதல்ல தூக்கம் இல்லாமல் பண்ணிடுது. தூக்கம் இல்லாட்டா என்ன பண்ணும், நம்ம உடம்பு வந்து பலகீனமாயிரும். அப்படியே வாரக்கணக்கோட சிலர் சொல்கிறாங்க, நான் ஒரு வாரமாச்சும் தூங்கி நினச்சி நினச்சி என்னால் தூக்கமே என்னால் இல்லை, எனக்கு தூக்கமே இல்லை, என்னால் தூங்கவே முடியலை, ஒரு வாரமாச்சு நான் தூங்கி இந்த ஒரு விஷயத்தை நினச்சி நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா அவங்க எது இந்த கவலையில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த விஷயத்த சொல்லுவாங்க, ஏன்னா இதனால எனக்கு தூக்கமே வரலை. இப்படி நாம் தூங்காமல் இருக்கும்போது நம்முடைய உடல் வந்து முற்றிலுமே பலகீனமாயிரும். நம்ம பேருக்கு தான் மனுஷராக தெரியும்ப்பா, அடுத்தவங்க கண்ணுக்கு மனிதராக தெரியும். ஆனால் முற்றிலும் நம்முடைய உடம்பு ரொம்ப சேதமடைஞ்சிடும். இப்போ நம்ம இந்த கவலைகளை எதிர்கொள்றதுக்கு என்ன வழி, இந்த கவலைகளை நம்ம தேக்காம மனசுல இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா இந்த ஒரே ஒரு வழிதான். அதாவது எது சம்மந்தமாக நம்மளுக்கு கவலை வந்துச்ச மனசுக்குள்ள அந்த சம்மந்தமான நிகழ்வை நம்ம நினச்சி பார்க்கணும். நேற்று அப்படி இருந்தது, அதுக்கு முன்னா நாள் இப்படி இருந்தது, இப்படி ஒவ்வொரு விஷயமா நம்ம நினைக்கிறப்போ சரி இது நடந்து நடந்து போச்சு, இது ஒரு பெரிய விஷயந்தான், இருந்தாலும் மறந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம் வந்துடுவோம். அப்படின்னு வர்றப்போ நிச்சயமா நம்மளுக்கு கவலைகள் மனதில் தாக்காது. இப்போ ஒவ்வொருவருக்குமே அவங்க அவங்க செயலில் அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கவலைகள் இருந்து கொண்டே தான் இருக்கு. இப்போ ஒரு மாணவனுக்கு அவனுடைய படிப்பு பற்றின கவலை இருக்கும், பெற்றோருக்கு அவங்களோட பிள்ளைகளை பற்றின கவலை இருக்கும், ஒரு ஆசிரியருக்கு தன்னுடைய மாணவர்களை பற்றின கவலை இருக்கும், ஒரு கணவருக்கு தன்னுடைய குடும்பத்தை பற்றின கவலை இருக்கும். இப்படி ஒவ்வொரு யார் யாருக்கு என்னென்ன அவங்க கேட்டகரியில் இருக்காங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி கவலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் இதுலேருந்து ஈஸியாக வெளியில் வரக்கூடிய வழிகள் நிறையவே இருக்குது. நாம் அதைத்தான் நாம் கண்டுபிடிச்சி வெளியில் வரணும். நிச்சயமாக நம்மளுடைய மனதுகளில் கவலையை தேங்க விடக்கூடாது. நம்ம கவலைப்பட்டு இடிந்து போய் உட்கார்றதால நிச்சயமாக எந்த காரியமும் நடக்கவும் செய்யாது. அது வந்து வெளியில் வந்தே ஆகணும். வெளியில் வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்க போகுது, நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி செயல்பாடுகளில் நம்ம ஈடுபட்டோம்னா இந்த கவலைகள் வந்து தானாகவே காலப்போக்கில் மறைஞ்சு அது வந்த சுவடு தெரியாமையே போயிடும்.
இன்னும் வந்து இப்போ வந்து இதெல்லாம் இம்மையை பற்றின கவலை. அதாவது ஆரோக்கியமான கவலை இருக்கு, ஆரோக்கியமற்ற கவலையும் இருக்கு. இப்போ இம்மையை பற்றின கவலை ஆரோக்கியமற்ற கவலை. ஆனால் மறுமையை பற்றின கவலை இருக்கு பார்த்தீங்களா, அது ஆரோக்கியமான கவலை. நிச்சயமா ஒவ்வொரு மனிதனுமே மறுமையை பற்றி கவலைப்பட்டே ஆகணும். ஏன்னா அவன் மறுமையை பற்றி கவலைப்பட்டால் மட்டுமே அவனால் நல்ல விஷயங்கள் நிறைய செய்ய முடியும். ஒரு மறுமையை மறந்துட்டா அவனால நிச்சயமா எந்த நல்ல விஷயமே அவனால செய்ய மனசு வராது. ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவோம். இப்போ பாங்கு சொல்லிட்டு இருக்காங்க. பாங்கு சொல்லி முடிஞ்ச பின்னால சோர்ந்து போய் நான் படுத்துட்டேன். எனக்கு அங்கே மறுமையை பற்றி நினைவுல நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். படக்குன்னு எனக்கு மறுமையை பற்றி நினைவு வருது. அம்மாடி நம்ம தொழுகலையே, உடனே போய் நம்ம தொழுகுவோம். அந்த கவலை வந்து ஆரோக்கியமான கவலை. மறுமையை பற்றி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டே தான் இருக்கணும். அந்த கவலையால் நம்மளுக்கு உடல் பாதிப்பு, மன பாதிப்பு எதுக்குமே வராது. நாம் மறுமையை பற்றி கவலைப்படும் போது அங்கு நமக்கு உடல் ஆரோக்கியப்படும், மனம் சந்தோஷப்படும். ஏன்னா நம்ம செய்ய போகிறது எல்லாம் நல்ல விஷயங்கள் தான். இந்த மறுமையை பற்றி நாம் நினைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம்? மறுமைக்கு உண்டான நல்ல விஷயங்களை தான் நம்ம பண்ணுவோம். அதனால தான் மறுமைக்குண்டான கவலை ஆரோக்கியமான கவலை. நாம் எந்த அளவுக்கு மறுமையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் நல்ல விஷயங்களை செய்து கொண்டே இருப்போம். இம்மையை பற்றின கவலை ஆரோக்கியமற்ற கவலை. அது நம்மளுடைய உடம்பை பலகீனப்படுத்திடும். அதனால மக்களை மறுமையை பற்றி கவலைப்படுவோம், இம்மையை பற்றின கவலைகளை நாம் விட்டு விடுவோம். இறைவன் மொத்தத்தில் அவன் படைத்த மக்களாகிய நமக்கு எந்த ஒரு வேதனை சோதனை எதை தந்தாலும் அதிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் ஒருவனே என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.